ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சாதம் சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச mushroom gravy எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளான இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்றப்போ காரசாரமாக அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இந்த mushroom gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் இதில் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு வந்து தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் பூ இஞ்சி சேர்க்கல, பூண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதும் நெக்ஸ்ட் இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கும் கம்மியாக இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் நான் ஏற்கனவே வந்து தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி எடுத்து அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் இந்த தக்காளி வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி அதோடைய பச்சை வாசம் போனதும் இதில் வந்து நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய mushroom எல்லாத்தையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டார்டிங்கில் இதுக்கு வந்து தண்ணி சேர்க்கவே தேவையில்லை. ஏன்னா இந்த மஷ்ரூம்லேருந்தே தண்ணி வந்து வெளியில் வரும். ஸோ அந்த தண்ணியிலே வந்து நம்ம ஃபஸ்ட்டு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதனால் ஸ்டார்டிங்கில் தண்ணி எதுவுமே சேர்க்காம உப்பு மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை வந்து குக் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இதுலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ மறுபடியும் இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் இதை ஒரு மூடி போட்டு மூடி மறுபடியும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இதை வந்து குக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. இது எதுவுமே நம்ம சேர்த்த தண்ணியில் ஆல்ரெடி மஷ்ரூமில் இருந்தது தான். இப்போது வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் மறுபடியும் நம்ம கலந்து விட்டுட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் இது லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் இதை வந்து மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு எட்டு நிமிஷம் இதை வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். எயிட் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளுடைய கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி கட் பண்ணிவிட்டு தூவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய mushroom gravy சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாதம் சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே வேறு லெவல் காம்பினேஷனில் இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.